அன்பான தோழர்களே, நம்ம எல்லாம் மற்றவர்கள் நம்முடைய பெயரை சொல்லி அழைப்பதை விட விடுதலை சிறுத்தைகள் என்பதை சுருக்கமாக சிறுத்தைகள் என்று நம்மை எல்லாம் அழைப்பார்கள். இந்த சிறுத்தைகள் என்ற பெயருக்கு அப்பால் நம் எல்லோருக்கும் இன்னொரு பெயர் இருக்கிறது. அது எந்த பெயர்? புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயர். அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய தலைவர் அடையாளப்படுத்தும் விதமாக நம்மையெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த முகக்கவசத்தை அணிந்து இந்த அறப்போராட்டத்திலே ஈடுபட வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். இந்த அறப்போராட்டம் அமித்ஷாவை பதவியிறக்க சொல்லி வலியுறுத்துகிற போராட்டம் மட்டுமல்ல, ஒரு விதத்திலே நாமெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நன்றி தெரிவிக்கிற போராட்டமும் ஆகும். ஏனென்று சொன்னால், இங்கே கூடியிருக்கிறவர்கள் மட்டுமல்ல, இந்த சென்னை மாநகரத்திலே இருக்கிறவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இருக்கிற சுமார் 140 கோடி மக்களும் ஒருவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் அது புரட்சியாளர் அம்பேத்கருக்குத்தான். ஏனென்றால் இன்றைக்கு india ஒரு ஜனநாயக நாடாக உலக அரங்கிலே பாராட்டப்படுகிறது. அப்படி பாராட்டப்படுவதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கி தந்த அரசமைப்பு சட்டம்தான். உலக நாடுகளிலே பல நாடுகள் துண்டு துண்டாக சிதறுண்டு போய்விட்டன. india சுதந்திரமடைந்து 75 ஆண்டுகளுக்கு பிறகும் india ஒரே நாடாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் வடிவமைத்து தந்த இந்த அரசமைப்பு சட்டம்தான். ஏன் நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம்? நம்முடைய பெயருக்கு பின்னால் போட்டுக் கொள்கிற பட்டங்கள் அது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் நமக்கு கிடைத்தது. நாம் வகிக்கிற பதவிகள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் நமக்கு கிடைத்தது. இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பெண்களை அழைத்து அம்பேத்கர் பெயரை உச்சரிக்க செய்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த நாட்டில் இருக்கிற பெண்கள் அதிகம் நன்றி பாராட்டக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் தான். india சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலே பெண்களுக்கு வாக்குரிமை கிடையாது, பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது, பெண்கள் தத்தெடுத்துக் கொள்ளும் உரிமை கிடையாது, பெண்கள் விவாகரத்து செய்து கொள்ள உரிமை கிடையாது.
விவாகரத்து செய்து கொண்டால் அவர்கள் மறுமணம் செய்து கொள்ள உரிமை கிடையாது. புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து தந்த அரசமைப்பு சட்டம்தான் பெண்களுக்கு முதலிலே வாக்குரிமையை உறுதிப்படுத்தியது. இன்றைக்கு கிராமப்புறங்களிலே இருக்கின்ற ஏழை எளிய நம்முடைய தாய்மார்களை, சகோதரிகளை பார்த்து ஒவ்வொருவரும் கையெடுத்து கும்பிட்டு உங்கள் வாக்குகளை எனக்கு தாருங்கள் என்று கெஞ்சுகிறார்கள் என்று சொன்னால் அந்த மதிப்பு புரட்சியாளர் அம்பேத்கர் பெண்களுக்கு தந்த அந்த வாக்குரிமையால் வந்தது. அவர் இந்து சட்ட மசோதாவை உருவாக்கினார். அதை சட்டமாக்க முடியவில்லை. அந்த சட்ட மசோதா என்ன சொன்னது என்றால், இந்திய நாட்டிலே இருக்கிற பெண்களுக்கெல்லாம் சொத்திலே உரிமை வேண்டும். அவர்கள் தங்களுடைய கணவரால் கொடுமைப்படுத்தப்பட்டால், அந்த மனவாழ்விலே தொடர முடியாத நிலை ஏற்பட்டால் விவாகரத்து செய்து கொள்ள உரிமை வேண்டும். தங்களுக்கு குழந்தை இல்லை என்றால் ஒரு குழந்தையை தத்தெடுத்துக் கொள்ள உரிமை வேண்டும். ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் மறுமணம் செய்து கொள்ளுகின்ற உரிமை வேண்டும் என்பதைத்தான் இந்து சட்ட மசோதாவின் மூலமாக புரட்சியாளர் அம்பேத்கர் முன்வைத்தார். அந்த சட்ட மசோதாவை சட்டமாக்க முடியவில்லை என்ற காரணத்தினாலே தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியே தூக்கி எறிந்துவிட்டு வந்தார். இந்திய நாட்டிலே ஊழல் குற்றச்சாட்டுகளின் பேரிலே பதவி விலகிய அமைச்சர்கள் உண்டு. வேறு கட்சிக்கு கட்சி தாவி அதனால் பதவியை இழந்தவர்கள் உண்டு. எத்தனையோ காரணங்களால் எத்தனையோ அமைச்சர்கள் பதவி விலகி இருக்கிறார்கள். ஆனால் இந்த 75 ஆண்டு கால சுதந்திர இந்திய வரலாற்றிலே பெண்களுடைய உரிமைக்காக தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியே தூக்கி எறிந்த ஒரு தலைவர் என்றால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் தான். அதனால் தான் இன்றைக்கு பெண்களை அழைத்து நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவருடைய பெயரை உச்சரிக்க சொல்லி இருக்கின்றார்கள். பெண்களுக்கு மட்டுமல்ல, இந்திய நாட்டிலே இருக்கிற தொழிலாளிகள், பாட்டாளிகள் அவர்கள் அனைவரும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நன்றி கடன் பட்டவர்கள். 8 மணி நேரம்தான் வேலை என்ற உரிமையை தொழிலாளர்களுக்கு பெற்றுத் தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு லட்சக்கணக்கில் தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன.
தொழிலாளர்கள் எல்லாம் தங்களை சங்கங்களாக திரட்டி கொண்டு தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுகிறார்கள், உரிமைகளை பெறுகிறார்கள். அந்த சங்கம் சேரும் உரிமையை பெற்றுத் தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். எனவே இந்திய தொழிலாளர் வர்க்கம் எவருக்கேனும் நன்றி கடன் பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு தலைவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது புரட்சியாளர் அம்பேத்கருக்குத்தான். இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரை அமித்ஷா இழிவுபடுத்தியதைக் கண்டு நாடே கொந்தளித்திருக்கிறது. இன்றைய தினம் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் india முழுவதும் இருக்கிற பல்வேறு மாநிலங்களிலே இருக்கிற dalit அமைப்புகளும் அம்பேத்கரி அமைப்புகளும் மனித உரிமை அமைப்புகளும் ஒட்டுமொத்தமாக india முழுவதும் இந்த நாளிலே அமித்ஷாவை கண்டித்து போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதற்கான அழைப்பை நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் இணைந்து வெளியிட்டு அதன் அடிப்படையிலே india முழுவதும் இன்றைக்கு அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இடதுசாரி கட்சிகள் எதிர்வரும் 30ஆம் நாள் அவர்களும் india முழுவதும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாடு தழுவிய அளவிலே போராட்டங்களை நடத்தி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் தான் தன்னெழுச்சியாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவிக்க கூடுவதற்கு முன்பாகவே, அவரிடமிருந்து அறிவிப்பு வருவதற்கு முன்பாகவே புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை ஒருவர் இழிவுபடுத்தி விட்டார் என்று சொன்னால் அதை நாங்கள் ஏற்க மாட்டோம், அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம் என்று களமிறங்கிய தோழர்கள் விடுதலை சிறுத்தைகள். தமிழ்நாடு முழுவதும் சாலை மறியல், ரயில் மறியல் என்று அவர்கள் நடத்திய போராட்டங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே பகிர்ந்தார்கள். இந்த பிரச்சனையிலே ஒரு விஷயம் விடுபட்டு போய்விட்டது. இந்த நாட்டிலே அரசமைப்பு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு அது நடைமுறைக்கு வந்து இது 75வது ஆண்டு. அதை நினைவு கூர்வதற்காகத்தான் நாடாளுமன்றத்திலே அந்த சிறப்பு விவாதம் நடத்தப்பட்டது. ஆனால் அந்த விவாதத்திலே பேசியவர்கள் காங்கிரஸ் தரப்பிலிருந்து பேசியவர்கள் எல்லாம் பாஜகவை குற்றம் சாட்டினார்கள். பாஜக காரர்கள் காங்கிரஸை குற்றம் சாட்டினார்கள். யாருமே அரசமைப்பு சட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பேசவில்லை. நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் ஒருவர் தான் அந்த நாடாளுமன்ற மக்களவையில அரசமைப்பு சட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, புரட்சியாளர் அம்பேத்கர் அன்றைக்கு எச்சரித்து கூறிய வார்த்தைகள் என்ன என்பதை எடுத்து சொல்லி இன்றைய ஆட்சியாளர்களை எச்சரித்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த அறப்போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற பெயர் ஏதோ ஒரு தலைவருடைய பெயர் அல்ல. அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மாமேதையின் பெயர் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற கோடானு கோடி மக்களுடைய உயிர் மூச்சாக அவர்களுடைய உதிரத்திலே கலந்த ஒரு பெயர். இப்படி பல கோடி மக்களுடைய ஆதரவை பெற்ற ஒரு தலைவர் உலகத்தில் வேறு எங்குமே கிடையாது. அவர் மறைந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் india முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் அவரை பெயரை சொல்லி முழங்கி வீதிகளிலே இறங்குகிறார் என்று சொன்னால் அவருடைய அந்த தொலைநோக்கு, அவருடைய ஆளுமை, அவருடைய பேராற்றல் என்ன என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டங்களை பார்த்து ஆட்சியிலே இருக்கிறவர்கள், அதிகாரத்திலே இருக்கின்ற பாஜகவினர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எதையாவது தன்னுடைய செயலுக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒவ்வொரு கூட்டத்திலும் பிரதமர் narendra modi முழங்குகிறார், அம்பேத்கருடைய அரசமைப்பு சட்டம் இல்லை என்றால் நான் டீ விற்றுக் கொண்டுதான் இருப்பேன் என்று ஒவ்வொரு வேளையிலும் narendra modi சொல்கிறார். அது உண்மையாக இருந்தால் புரட்சி அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை தன்னுடைய அமைச்சரவையில் இருந்து அவர் நீக்க வேண்டும். அதை வலியுறுத்தித்தான் இந்த அறப்போராட்டத்தை இங்கே நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்தியாவே வழிகாட்டுகிற இந்த அறப்போராட்டத்தை அறிவித்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் எழுச்சி தமிழர்களுக்கு நன்றி கூறி, இங்கே ஆயிரம் ஆயிரமாய் திரண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகளுக்கு நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.